Hi friends, welcome to our channel. We have with us Samaniyar Nagaraj and our Shreyas Sridharan.
இல்ல.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ லோக்சபா எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. லாஸ்ட் ஃபேஸ் வந்து ஜூன் 1 நடக்க போகுது. இப்போ இது வரைக்கும் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கும் அப்படின்னு யுகத்தை அடிப்படையில் தான் இந்த டிஸ்கஷன் நடக்க போகுது. அனைவரையும் வரவேற்கிறோம். So Shreyas, you can start. So we can start with Coimbatore itself.
Coimbatore பொறுத்த வரைக்கும் ஒரு சமமான மும்முனை போட்டி தான் நான் பாக்குறேன். DMK ஆளுங்கட்சி அதிகார பலம் இருக்கு, நல்ல கூட்டணி. பிஜேபின்றது ஒரு ஸ்டார் கேண்டிடேட், அண்ணாமலைன்ற ஒரு மிகப்பெரிய ஸ்டார் கேண்டிடேட். ஏடிஎம்கேக்கு அந்த ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்க் இருக்கு, ஒரு நாயுடு கம்யூனிட்டியை சேர்ந்தவர் விட்டுருக்காங்க. ஸோ அது ஒரு நல்ல மூவ் தான். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு வெரி டஃப் ப்ரெடிக்ஷனாக தான் எனக்கு தோணுது சார். ரொம்ப ஹார்ட் டு ப்ரெடிக்ட் அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு சமமான மும்முனை போட்டி தான் இருக்கு. பட் டிஎம்கேக்கு கன்சிடரிங் ஆளுங்கட்சி அப்புறம் இந்த கூட்டணி பலத்தினால ஒரு ஸ்லைட் எட்ஜ் நான் கொடுக்குறேன் சார்.
எட்ஜ் கொடுக்குறோம், பட் எவ்வளோ ஓட்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க இதுக்கு பிஜேபி? உங்களோட கணிப்புல எவ்வளோ?
Very hard to predict. 30 கிட்ட வந்துரும் சார் கண்டிப்பா.
30% கிட்ட வருதுன்றீங்க. ஸோ இப்போ தோராயமா இப்போ நம்ம எல்லா தொகுதியும் வந்து 70% ஆவரேஜாக நம்ம போடுறோம். போலிங் கிட்டத்தட்ட 69 to 70%. So அந்த ஆவரேஜ் கணக்கு 30% அப்படின்னு போட்டோம்னா கிட்டத்தட்ட 20 lakh oats இருக்கு கோயம்புத்தூர்ல. ஸோ அப்ராக்சிமேட்டாக நம்ம 70% கிட்டத்தட்ட ஒரு 14 lakhs போல் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு 4 to 4.5 lakhs Annamalai வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது உங்களோட கணிப்புல தான் வருது இல்லையா?
Yes.
So Nagaraj sir, நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி, கோயம்புத்தூர் பத்தி? What's your
sir, கோயம்புத்தூர்ல ரெண்டு கட்சி 30% வாங்க போகுது, ஒரு கட்சி 20% வாங்க போகுது. சார், ரெண்டு விதமான அனலிசிஸ் இருக்கு. இந்த 70%ல 10% சீமான் நிச்சயமா வாங்க போறாரு, அதுல வந்து எந்த டவுட்டும் கிடையாது. இந்த மீதி இருக்கிறதுல ஃபார் எக்ஸாம்பிள் மூணு கட்சியும் ஈக்குவலா பர்ஃபார்ம் பண்ணுச்சு அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்கு கேக் வாக் நல்லா, அதான் மூணு பேருமே அவங்களோட பொட்டன்ஷியல் பர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னா. அதே நேரத்துல ஒரு திராவிட கட்சியை வந்து இன்னொரு திராவிட கட்சிக்கு விட்டு கொடுத்தது நிறைய இடத்துல அப்படின்னா it's a different game. இந்த இடத்துலதான் இந்த எலெக்ஷன் வந்து மாறப்போகுது. பட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் வந்து என்னன்னா வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ஏரியா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது கோவையில வந்து கோவை சவுத், கோவை நார்த், பல்லடம், இது மூணுமே வந்து நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ஏரியா, அதாவது பிஜேபி கோர் ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது தொன்று தட்டு RSS, இந்த சிட்டி ஓட்டர்ஸ், நான் லிங்குவிஸ்டிக் பீப்புள்ஸ் இருக்கிற இடம் எல்லாமே சேர்ந்து ஒரு இதுவா இருக்கு. சூலூரும் கவுண்டம்பாளையமும் ஜென்ரலா வந்து திராவிட கட்சியோட போட்டா இருக்கு. அது எப்பவுமே திராவிட கட்சி போட்டா இருக்கு. ஏடிஎம்கே, திராவிட கட்சின்றது ஏடிஎம்கே நான் சேர்த்துக்கிறேன். நிறைய பேர் திராவிட கட்சின்னு ஒரு DMK நினைச்சுக்கிறாங்க. நான் ஏடிஎம்கே இந்த இடத்துல சேர்த்துக்கிறேன்.
ம்.
சிங்காநல்லூர் வந்து equally poised with all the three parties. சிங்காநல்லூர்ல மூணு பார்ட்டிக்குமே ஒரு நல்ல சப்போர்ட் இருக்கிற இடம். So it's tough call, it's tough call தான் சொல்ல முடியும். பிளஸ் ஏன்னா when a star candidate and to be a potential CM candidate வந்து நிற்கும் போது எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நம்ம வந்து 1700 சாம்பிள், 2000 சாம்பிள், 3000 சாம்பிள் வச்சுலாம் பண்ண முடியாது. நமக்கு மினிமம் வந்து 40,000 50,000 சாம்பிள்ஸ் தேவை. உங்களுக்கு 40,000 50,000 சாம்பிள்ஸ் அதுக்கு எபிலிட்டி உங்களுக்கு இருந்ததுன்னா that team can predict. But one advantage Annamalai has that no one has is Annamalai நிக்கிறது மோடியே நிக்கிறதா பாக்குறாங்க. நான் பாக்குறாங்க அந்த இடத்துல மோடியே கண்டெஸ்ட் பண்றாங்க இந்த ஊர்ல அப்படின்றத பாக்குறாங்க. அதே மாதிரி இந்த பிசினஸ் பீப்புள் இருக்காங்க பாத்தீங்களா, அதாவது பிசினஸ் ஓரியன்ட் பீப்புள் எல்லாமே வந்து அவங்க அவங்க சங்கத்துல வந்து they have enclose that they have to vote for Annamalai. நிறைய பிசினஸ் பீப்புள் நிறைய சங்கத்துல. ஸோ அதெல்லாம் ஒரு அட்வான்டேஜா அவருக்கு வருது. இன்னொன்னு வந்து மோடி ஃபேக்டர். அதாவது 23 தொகுதியில பிஜேபி நிக்குது அப்படின்னா ஒர்க்கார மோடி ஃபேக்டர் தொகுதின்னு சிலது இருக்கும்ல, இந்த தொகுதியில மோடிக்குன்னு ஒரு ஃபேக்டர் இருக்கு அப்படின்றது. அதுல வந்து ரொம்ப முக்கியமான தொகுதி வந்து இந்த கோயம்புத்தூர் தொகுதி. எனக்கு தெரிஞ்ச if things goes good as per plan அதெல்லாம் இருந்தா அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. We cannot say no to that. But அதே சமயத்துல வந்து ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜா நான் பாக்குற இடம் அந்த எந்த இடத்துல டிஸ்அட்வான்டேஜ் ஆகுது அப்படின்னா, why few peoples are calling it is not a easy cake walk for Annamalai அப்படின்னா, கோவை சவுத்துல உங்களுக்கு வந்து மொத்தம் இருக்கிற ஓட்டு வந்து 2 லட்சம் கிட்டத்தட்ட 2.60 என்ன சில்லற தான் வரும். 2,60,000 2,80,000 கிட்ட தான் வரும். உங்களுக்கு கோவை நார்த்ல வந்து பாத்தீங்கன்னா 3.50 கிட்ட வரும். உங்களுக்கு வந்து பல்லடம்ல பாத்தீங்கன்னா வந்து பல்லடம் வந்து ஒரு நல்ல ஒரு 4 lakhs கிட்ட வரும் உங்களுக்கு. ஆனால் சூலூர்ல வந்து 3.30 ஓட்டு, கவுண்டம்பாளையம்ல இருந்து 4.50, 4.50 4,50,000 ஓட்டு இருக்கு உங்களுக்கு. கிட்டத்தட்ட சொல்றேன், கிவிங் இந்த ஃபேக்ட், அதாவது க்ளோசர் ஒன் ஃபேக்ட் கொடுக்குறேன். இது ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, அதே மாதிரி சிங்காநல்லூர்ல வந்து 3.30. இதுல கோவை சவுத், கோவை நார்த், பல்லடம்ல அந்த ஓட்டிங் பர்சன்டேஜை நம்ம பார்க்கணும்.
ம்.
கோவை சவுத் இருக்கிறதே அந்த 250 கிட்ட, அதுல 50% தான், 60% தான் கிட்டத்தட்ட ஆயிருக்கு. கோவை நார்த்ல வந்து இருக்கிறதே வந்து 3.50 கிட்ட, 3.40 3.50 கிட்ட இருக்கு ஓட்டு. அதுலயும் ஒரு கிட்டத்தட்ட 58, கிட்டத்தட்ட ஒரு 60% அப்படிதான் இருக்கு. Very closer one to that percentage. So அதாவது நம்மளுடைய ஸ்ட்ரென்த் ஏரியால ஓட்டு நமக்கு கம்மி, ஆனா போலிங் பர்சன்டேஜ் அதுல கம்மியா இருக்கு. வேறஸ் இப்போ நம்ம வந்து சூலூர்லயும் சிங்காநல்லூர்லயும் பார்த்தா சூலூர்ல வந்து 75.33% ஓட்டு போல இருக்கு. 3,17,000 ஓட்டுல 70% அப்படியே போல இருக்கு. நம்ம வந்து இதுல என்ன கவுண்டம்பாளையம்ல எடுத்தோம் அப்படின்னா வந்து 465 பெரிய தொகுதி இருக்கிறதுலே பெரிய தொகுதி கவுண்டம்பாளையம் தான். 465 470 ஓட்டு வரும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதுல வந்து கிட்டத்தட்ட 67% போல இருக்கு. ஸோ போலான ரெண்டு இடத்துலயுமே உங்களுக்கு நம்பர் ஆஃப் ஓட்ஸ் அதிகமா இருக்கு. அண்ட் ஃபார்ச்சுனேட்லி ஆர் அன்பார்ச்சுனேட்லி என்னன்னா நம்மளுடைய ஸ்ட்ரென்த் அங்க கம்மியா இருக்கு. ஸோ இதை எப்படி வந்து அண்ணாமலை மேனேஜ் பண்ணி அடிச்சுட்டு உள்ள வர போறாரு அப்படின்னு தான் கணக்கு. ஆனா ஒரு சிம்பிள் மேட்ச் சொல்லணும்னா எந்த கட்சி வந்து 38% வாங்க போறாங்களோ, 38% is the winning mark. எந்த கட்சி வாங்க போறாங்களோ they will be winner. Mostly the fight is between DMK and BJP and DMK. இதுல ஏடிஎம்கே வந்து இங்க என்ன ரோல் பண்றாங்க அப்படின்றத பார்க்கணும். ஏடிஎம்கே வந்து உங்களுக்கு வந்து ஏடிஎம்கே விட்டு நிறைய இடத்துல நம்ம சாப்பிட்டோம் இந்த எலெக்ஷன்ல. அது வந்து ரொம்ப கிளியர் கட்டா தெரியுது உங்களுக்கு, எல்லா போல்ஸ்டர்ஸாலையுமே ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதே நேரத்துல வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து உங்களுக்கு வந்து ஆவரேஜா ஒரு 10% வரும் அப்படின்றத சொல்றாங்க. அதே கவுண்டம்பாளையமும் சூலூர்லயும் நாம் தமிழரோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப பெருசா இல்லை உங்களுக்கு இந்த ரெண்டு இடத்துலயும்.
ம். கரெக்ட்.
ஸோ இதை எப்படி பேலன்ஸ் பண்ணி இந்த ரெண்டு ஊரோட ஓட்டை வந்து கொண்டு வர போறாரு அப்படின்ட்டு ஒண்ணுமே இல்லைங்க. இதுல ரெண்டுத்துலயும் DMK 40% ஸ்டாப் ஆகி அந்த மீதி இருக்கிற 15% ஓட்டு வந்து பிஜேபிக்கு வந்துதான். DMK 50% ஓட்டு எடுத்ததுன்னா மிச்சம் ரெண்டு பேரும் வந்து 15-15% தான் எடுக்க முடியும். நான் சொல்றது உங்களுக்கு லாஜிக் புரியும். அதை கட்ரூ பண்ணி பிஜேபி வந்து இங்க 30% எடுத்தா மற்ற ஊர்ல ஓட்டு விழாத இடத்த எல்லா ஓட்டையும் வந்து இவங்க காம்பன்சேட் பண்ணி அண்ணாமலை செயல் தரும்னு நான் பாக்குறேன்.
பார்க்கணும். சரி, ஓகே. அடுத்து பொள்ளாச்சிக்கு போகலாம். ஸோ பொள்ளாச்சி எப்படி, what situation there?
பொள்ளாச்சியை பொறுத்தவரை வந்து பிஜேபி வந்து ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்டை போட்டிருக்காங்க ஃபர்ஸ்ட் டைம். அதாவது வசந்தராஜன் வந்து உயிரை கொடுத்து வேலை செஞ்சாருன்னு சொல்லுவோம்ல, உண்மையிலே உயிரை கொடுத்து வேலை செஞ்சார். நான் லேட்டஸ்டா வந்து ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி வாசன் பொள்ளாச்சி, தேனி எல்லாமே பார்த்தேன். அவர் ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு தெரிஞ்சு யாரும் ஒர்க் பண்ணிருக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில யாராவது ஒர்க் பண்ணிருப்பாங்களான்றது கொஸ்டின் மார்க் தான். நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் அவரோட பேர் இருக்கும், தாமரை சிம்பிள் இருக்கும். இதே போல வந்து நம்ம தென்காசிக்கு வந்து லாஸ்ட் பிப்ரவரி மாசம் சாரி ஜனவரி மாசம் டிராவல் பண்ணும்போது ஆனந்தன் ஐயா சாமிக்கு இதே மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பார்த்தோம். அந்த அந்த டோட்டல் ஹைவே சுத்தி பாத்தீங்கன்னா வந்து எங்க பார்த்தாலும் தாமரை இருக்கும், அண்ணாமலை இருக்கும், ஆனந்தன் ஐயா சாமி இருக்கும். அதே போல பொள்ளாச்சியிலையும் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கு. ஆனா பொள்ளாச்சியோட ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜா பாக்குறது வந்து இந்த ஓட்டிங் பேட்டர்ன். உங்களுக்கு வந்து ஒரு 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 பர்ஃபெக்டான ஓட்டிங் பேட்டர்ன் இருக்கா இல்லையான்னு கேட்டா நமக்கு சாதகமான ஓட்டிங் பேட்டர்ன் 2 தொகுதியில இருக்கு, மிச்ச தொகுதியில நமக்கு சாதகமான ஓட்டிங் பேட்டர்ன் இல்லை.
அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க எவ்வளவு நல்ல கேண்டிடேட்டா இருந்து எவ்வளவு நல்லா ஒர்க் பண்ணாலும் அந்த ஓட்டிங் பேட்டர்ன் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், எப்பவுமே அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். பிரேக் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். Until unless a wave election. ஒரு வேவ் எலெக்ஷன் வந்து அந்த ஓட்டிங் பேட்டர்ன் ஜாதி கீதி எல்லாம் போயிடும். அப்பா இவனுக்கு ஓட்டே போட, see wave is created when you don't like someone தான், when you like someone கிடையாது. எனக்கு வந்து காங்கிரஸ் வரக்கூடாதுன்னு போது தான் 2014 வேவ் வந்தது. மோடின்ற ஒரு ஃபேக்டர் வந்து மோடியும் அதை கேரி அவுட் பண்ணாரு. அந்த எலெக்ஷன் அப்படியே வின் கொண்டு வந்தாரு. கரெக்ட். மோடி வேணும், அதாவது ஒருத்தவங்க வேணுன்ற போது அது வேவ் எலெக்ஷனா இருக்காது, ஒருத்தவங்க வேணான்ற போது அது வேவ் எலெக்ஷனா மாறும் ஆப்போசிட் பார்ட்டிக்கு. சி இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் பார்த்து கால்குலேட் பண்ணும்போது Pollachi will finish second for sure நான் நினைக்கிறேன். I wish him to win. நிறைய இடத்துல நானே சொன்னேன், அவர் வின் பண்ற ஒரு கேண்டிடேட் அவர் நிச்சயமா வின் பண்ணி ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன். But will land up in second சொல்றேன். அதே மாதிரி ஏடிஎம்கேயோட ஓட்டை வந்து நம்ம ஒரு அடி வச்சு வெளுத்திருக்கோம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு அதாவது ஒரு தொகுதியில வந்து ஏடிஎம்கே ஓட்டை நல்லா வாங்கியிருக்கோம் அப்படின்னா இதுல வந்து பொள்ளாச்சியுமே வந்து ஒரு முக்கியமான இடத்துல இருக்கு அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
What is that pollsters 30% வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இருக்குமா சார் அங்க? 30 அட்லீஸ்ட் 30% ஓட்டு வருமா உங்களோட கணிப்புல?
70.41% பொள்ளாச்சியில. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்டாமுத்தூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம். ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் வந்து எல்லாத்துலயும் ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் இந்த இடத்துல, எல்லா இடத்துலயும் ஏடிஎம்கே எம்எல்ஏஸ். இன்னொன்னு வந்து this whole constituency is controlled by SP Velumani. இந்த மொத்த கான்ஸ்டியூன்சி எஸ்பி வேலுமணி தான் வந்து இது பண்றாரு. ஆனா எஸ்பி வேலுமணி வேலையே செய்யலன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது இருக்கு. எல்லாத்தையுமே வந்து ரொம்ப போலா இருக்கு, எஸ்பி வேலுமணி சரியா வேலை செய்யல அப்படின்னு சொல்லிட்டு. சார் இந்த தொகுதி ஒரு பெரிய இது இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் என்னன்னா, 2009 வரையும் தாராபுரம் இங்க இருந்தது உள்ள. 2009 வரையும் தாராபுரம் வந்து பொள்ளாச்சிக்குள்ள இருந்தது. வெல் லெஃப்டா அதை எடுத்து அழகா வந்து ஈரோடோட சேர்த்து இந்த தொகுதி ஒரு அளவுக்கு மேனேஜ் பண்ணிருக்காங்க. 2000 ஏன் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்கலாம் தெரியாது. பட் அது வந்து இந்த கம்ப்ளீட்டா வந்து ஓட்டிங் பேட்டர்னை மாற்றிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வால்பாறை வந்து ஒரு ஹில்லி ஏரியாவா இருக்கு. இதுல Pollachi is city, as a city நமக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த். கிணத்து கடவுள் நம்ம நல்லா ஓட்டு வாங்குவோம். தொண்டாமுத்தூர்ல அகைன் ஏடிஎம்கே ஃபேக்டர் இருக்கும். உடுமலைப்பேட்டையில அகைன் ஏடிஎம்கே ஃபேக்டர். ஏன்னா உடுமலை ராதாகிருஷ்ணன் இருக்காரு, எக்ஸ் மினிஸ்டர். மடத்துக்குளம்ல மகேந்திரன், ஏடிஎம்கே மகேந்திரன், ஏடிஎம்கே மகேந்திரன் மடத்துக்குளத்துல வந்து படுத்துனே கூட ஜெயிப்பாருன்னு. ஸோ அப்போசிஷன் பார்ட்டி ஓட்டு வந்து ரெண்டா பிரியுது. பிளஸ் வந்து நம்ம வந்து இந்த எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே ஓட்டை சாப்பிட்டுருக்கோம் அப்படின்ற போது we are fighting for the second position in Pollachi.
இவர் பெரும்பாலும் எஸ்ஆர்எம் செகண்ட் தான் வருவாருன்னு தான் தோன்றது இல்லையா? அங்க வந்து I don't think not much of a chance.
தேர்ட் பெரம்பலூர்ல.
பொள்ளாச்சி கூட எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் செகண்ட் பொசிஷன் வந்துட்டா மிகப்பெரிய விஷயம் மாதிரி தான் தோணுது எனக்கு. DMK is winning, அதுல எனக்கு சந்தேகமே வேண்டாம். ஆனா நாகராஜ் சார் சொல்ற மாதிரி செகண்ட் பொசிஷன் வந்துட்டு அது ஒரு மிகப்பெரிய சாதனை தான். அது எனக்கு தெரியல செகண்ட் பொசிஷன் வருமான்னு.
இல்ல பொசிஷன் அவரோட ஒர்க்கை வந்து நான் ஆக்சுவலி பார்த்ததுனால சொல்றேன்.
ஓகே, அதான் சொல்றேன். உங்களுக்கு என்னோட உங்களுக்கு தெரியும். எஸ்.
இல்ல அப்படிலாம் இல்ல, உங்களோட எனக்கு தெரியும், என்னோட உங்களுக்கு தெரியும்லாம் என்னைக்குமே கிடையாது.
<laughs> இல்ல சார், நீங்க டைரக்டா போய் பாக்குறீங்க சார் ஃபீல்ட்ல.
எனிஒன் can.
நான் அதுக்கு மேல சொல்றேன்.
பட்
அதனால அந்த டியூ கிரெடிட்ஸ் கொடுக்குறேன் உங்களுக்கு.
என்ன சொல்றேன்னு அதை ஒரு நிமிஷம் கேளுங்க. என்ன விஷயம் நம்ம ஏன் பொள்ளாச்சி அவருக்கு தரோம் அப்படின்னா, it is not a one day work. ஒரு நாள்ல வந்து இதை எழுத்து ஒர்க் பண்ணல, 2.5 வருஷமா அவர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ரெண்டாவது வந்து அவருடைய கனெக்ட் பர்சனலா 2 ஸ்கூல் சொந்தமா வச்சிருக்காரு, நிறைய எஜுகேஷன் இன்ஸ்டிடியூட்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு, நிறைய அந்த ஃப்ரீ கோச்சிங் எல்லாம் பண்ற ஒரு கேட்டகரி சார்.
ஓகே.
எல்லா ஓட்டர்ஸ்க்கும் வசந்தராஜன் யாருன்னு தெரியும் சார். இந்த 5 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சில பாத்துக்கோங்க சார். அப்போ சார் அவர் தெரியும் சார், நல்லா நல்ல மனுஷனா தான் சார் இருக்காரு. ஆனா நாங்க எப்பவுமே DMK தான் சார். ஸோ அந்த விஷயம் ஃபேக்டர் வரும்போது it breaks, நல்ல மனுஷன் தான் அப்படின்ற போது.
okay.
அதனாலதான் பொள்ளாச்சி வந்து second.
ம்.
I might go wrong, எனக்கு தெரியல, but I think Pollachi is second வருது.
இல்ல. ஆ.
ரெண்டாவது விஷயம் வந்து எஸ்பிபி வேலை செய்யாதது வந்து பெரிய இது அவங்களுக்கு point.
ம்.
SPB was silent throughout the election because SPB, இந்த கொங்கு அமைச்சர் தங்கமணி, வேலுமணி அவங்க எல்லாம் வந்து they want alliance.
Okay.
இல்ல, வேலுமணி வாஸ் ஒர்க்கிங் அகெயின்ஸ்ட் அண்ணாமலைன்றாங்களே இல்லையா அது அப்போ கோயம்புத்தூர்?
வேலுமணி எனக்கு தெரிஞ்சு Velumani rather working in Pollachi, he entered Coimbatore for a reason.
Okay.
Want to Coimbatore பத்தி இன் பர்டிகுலரா நம்ம வந்து டீட்டெயில்டா பேசலாம். போஸ்ட் ரிசல்ட் ரொம்ப டீட்டெயில்டா பேசலாம். ஏன்னா வந்து 5 எம்எல்ஏ கான்ஸ்டியூன்சிலும் வந்து 30,000 40,000 சாம்பிள் வச்சுட்டுலாம் போனவங்களோட டேட்டா நம்மள்ட்ட இருக்கு. 20,000 சாம்பிள் அவங்க டேட்டாலாம் நம்மள்ட்ட இருக்கு.
ஓ வாவ்!
So it's a very interesting election Coimbatore. அதான் இது நடக்கணும், பார்ப்போம்.
அதான் சார், என்ன பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி வந்து லைக் அந்த டிஃபரன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும்.
ஸோ அடுத்து நம்ம இது
ஆனா பிஜேபி தேர்டுன்றது என்னோட கருத்து. ஓகே, நம்ம அடுத்த கான்ஸ்டிடுவன்சி போலாம்.
இல்ல சார், டிஃபரன்ஸ் கம்மியா. ஃபார் எக்ஸாம்பிள் இவங்களும் 20% வாங்கி இவங்களும் 20% வாங்கினா there is no difference between second and தேர்ட்ல.
Correct.
இவங்க 19% ஏடிஎம்கே பிஜேபி 19% வாங்கி இவன் 21% வாங்கினா, ஏய் நீ என்னடா என்னமோ பெரிய கட்சி, நாங்க 19% வாங்கிட்டோடா இங்க.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Correct.
So I said we would be in handsome position. அதான் செகண்ட் நான் சொன்னேன்.
அது நானும் ஒத்துக்கிறேன் சார், ஒத்துக்கிறேன். எஸ்.
ஸோ அடுத்து தென்காசி போறோம். தென்காசி வந்து அதான் தட்டி தூக்குது பிஜேபின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாங்க பிஃபோர் ஜான் பாண்டியன்.
ஆனந்தன் ஐயாசாமி இருந்தா தட்டி தூக்கி இருக்கும் தான் சார் என்னோட கருத்து.
அதான் இவர் அப்ப சொல்லிட்டு இருந்தாங்க அப்போ. பட் அது வந்து அன்பார்ச்சுனேட்லி இந்த அலையன்ஸ் அந்த காம்ப்ரமைஸ்ல போயிடுச்சு. ஏன்னா ஜான் பாண்டியனும் வந்து திரும்பி ஏடிஎம்கேயோட போயிட்டாருன்னா That is இந்த இவங்க இந்த தேவேந்திர குல ஓட்டுலாம் வந்து நமக்கு இருக்காது அப்படிங்கிற ஒரு இமேஜ் கிரியேட் ஆகிட கூடாதுன்னு சொல்லிட்டு சரி ஓகே இதை காம்ப்ரமைஸ் தான் தோணும். பட் இல்லாட்டி from your gut feeling, do you think Tenkasi could have been won by BJP sir?
Sir, I was in Tenkasi for 3 days sir. ஜனவரி மாசம் I was in Tenkasi for 3 days. யாராவது என்னோட ட்விட்டர் ஃபாலோ பண்ணிருப்பீங்களான்னு தெரியல. I was second person to tell yo Tenkasi something is happening, ஒரு மேஜிக் நடக்குது தென்காசியில நான் தான் சொன்னேன். ஃபர்ஸ்ட் வந்து டிசம்பர் மாசம் வேற ஒருத்தர் சொன்னாரு. அதுக்கப்புறம் நான் போன தென்காசி, என்னடா எவனை பார்த்தா தென்காசி தென்காசி நீங்க அப்படி என்னதானா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி தான் out of interest I went to Tenkasi. Tenkasi looks very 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 interesting அந்த டைம் வரலையும், டில் த அலையன்ஸ் இது பண்ண வரலையும். சார் உங்களுக்கு வந்து என்னன்னா சார், தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோயில், ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், ஓகேங்களா? இல்ல தென்காசி, கடையநல்லூர், வாசுதேவநல்லூர், சங்கரன் கோயில் வழியும் உங்களுக்கு வந்து பிஜேபிக்கே தனி பேஸ் உண்டு. இங்க ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் வந்து இந்த இடத்துல வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. கேடர்ஸ், அதாவது மோடியோட விவசாயி 6000 ரூபாய் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இங்க ரீச் ஆன மாதிரி வேற எங்கேயுமே தமிழ்நாட்டில் ரீச் ஆகல. மோடியோட எல்லா ஸ்கீம்ஸுமே வந்து நேச்சுரலா அவங்கள்ட்ட கிடைச்சிருக்கு. யார் அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணா, எப்படி பண்ணாங்க, எதுவுமே தெரியல யாருக்குமே. இன்ஃபேக்ட் கட்சிக்காரங்களுக்கே தெரியல எப்படா இது இப்படி போய் ரீச் ஆச்சு அப்படின்றது. இந்த ஊர்ல மட்டும் எப்படி போய் ரீச் ஆச்சு அப்படின்றது யாருக்குமே தெரியல. பட் நிறைய பேர் வந்து ஒருத்தர் வாங்கியிருப்பாங்க, ஒருத்தர் நான் தாங்க முதல்ல வாங்கினேன், வாங்கிட்டு அவருக்கும் நான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்கீமோட டேஸ்ட் அவங்க பார்த்ததுக்கு அப்புறம் அது அதே மாதிரி ஜல்ஜீவன் திட்டம் நான் எல்லா ஊர்லயும் பார்த்தேன். வீட்டுக்கு வாசல்ல ப்ராப்பரா கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணிருக்காங்க. சில ஊர்ல வந்து DMK கவுன்சிலர்ஸ் வந்து அந்த ஊராட்சி தலைவர் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க, ஜல்ஜீவன் பைப்பை போட்டு தண்ணி கொடுக்க மாட்டேன், இன்னும் வந்து மோடி கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாரு அப்படின்லாம் வந்து இங்க இது பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய இடத்துல மோடி தண்ணி கொடுக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருந்தாங்க. சார், ரெண்டு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் வந்து இங்கன்னா, ஒரு தொகுதியில நம்மளுடைய அலையன்ஸ் பார்ட்னர் எல்லாம் ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னா அது வந்து தென்காசியில தான். தென்காசியில டிடிவி ஃபேக்டர் வரப்போகுது, ஓபிஎஸ் ஃபேக்டர் வரப்போகுது, அதுக்கப்புறம் வந்து there is a very little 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 amount of PMK அங்க 1 இயர்ஸ் கொஞ்சம் பேர் இருக்காங்க. அவங்கள காம்பன்சேட் பண்றதுக்கு உங்களுக்கு வந்து இவர் இருக்காரு, ராம்தாஸ் அண்ட் கோ இருக்காங்க. அதே மாதிரி வந்து உங்களுக்கு தேவேந்திர குல வேளாளர்ஸ் வந்து மோடியை வந்து அவங்களுடைய கேஸ்டோட லீடரா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, எங்க தலைவர் மோடி அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தொகுதியை நம்ம பிஜேபி கேண்டிடேட்டை போட்டிருக்கணும் அப்படின்ற
அதான்
கரெக்ட்.
ரொம்ப ஸ்ட்ராங்கான ஃபேக்டரா இருந்தது. In fact Anandan Ayyasamy was ready on all the ways. He was ready to contest, எல்லாமே கரெக்டா இருந்தது. பட் இந்த கூட்டணி தர்மம் அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து இது கம்ப்ளீட்டா எக்ஸ்ப்ளோட் ஆகி வேஸ்டா போயிடுச்சு.
ஓப்பனா சொல்லணும்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து doctor
Doctor Krishnasamy.
Krishnasamy travelled, yeah, doctor Krishnasamy travelled with BJP for more than 6 years, 6-7 years சாலிடா travel பண்ணியிருக்காரு. அவர்கிட்ட இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல நாங்க எங்க கேண்டிடேட்டே போட போறோம் அப்படின்னு சொல்லி தே சக் அவுட் கிருஷ்ணசாமி. இந்த இடத்துல கிருஷ்ணசாமி வெளில போயிட்டாரு, மோஸ்ட் எங்க கேண்டிடேட்டுக்கு தான் சீட்டு அப்படின்ட்டு. ஒன்ஸ் கிருஷ்ணசாமி வெளில போனோம்னா John Pandian enters into the alliance. See, both Krishnasamy John பாண்டியன்லாம் ஒரு விஷயத்துல கிளியரா இருக்காங்க, நம்ம திமுகவோட சேரக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப கிளியரா இருக்காங்க, ரெண்டு பேருமே கிளியரா இருக்காங்க. அப்போ என்ன ஆகுது, இவர் வந்து ஏடிஎம்கேல போறாரு, ஜான் பாண்டியன் உள்ள வர்றாரு. ஜான் பாண்டியனுக்கு கடைசியில பேசினாங்க, நீங்க திருவள்ளூர் எடுத்து கண்டெஸ்ட் பண்ணுங்க சார், திருவள்ளூரும் நம்மள்ட்ட தான் இருக்கு, நீங்க திருவள்ளூர் கண்டெஸ்ட் பண்ணுங்கன்ட்டு. ஆனா அவர் விட அப்படியா நீங்க இந்த தொகுதி தான் வேணும் அப்படின்றத கேட்டாரு. லாஸ்டா நீங்க வந்து நம்ம சர்வே இப்போ பண்ணிட்டு இருந்தாங்க, லாஸ்டா சர்வே ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் முன்னாடி பண்ணிட்டு இருந்தவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன ஆச்சு, what is the current situation எல்லாம் கேட்கும்போது அவங்க சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் இந்த இடத்துல என்ன அப்படின்னா, ஜான் பாண்டியனை பிஜேபி கேண்டிடேட்டாவே அவங்க பார்க்கல. இந்த ஃபைட் ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணசாமி வர்சஸ் ராணி ஸ்ரீகுமாரா மாத்திட்டாங்களோ, பிஜேபியே மாத்திடுச்சோ அப்படின்ற விஷயத்த தான் வந்து பார்க்க வேண்டியது. Rani Srikumar DMK candidate, so DMK versus ADMK அவங்க மாத்திட்டாங்களோ அப்படின்றது பார்க்க வேண்டிய விஷயமா இது இருக்கு. அதே மாதிரி கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து முதல்ல நான் என்னுடைய சிம்பிள்ல தான் நிக்க போறேன் நிக்க போறேன்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அவரு என்ன பண்றாரு, லாஸ்ட் மினிட்ல வந்து அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாரு, ஆனந்தன் ஐயாசாமி தான் கேண்டிடேட்டா வருவான்னு அவர் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் ஃபுல்லா. அவர் என்ன பண்றாரு, லாஸ்ட் மினிட்ல வந்து ஜான் பாண்டியன் நிற்கும் போது ஒரு பிஜேபி ஒரு பெரிய ரெப்ரஸன்டேட்டிவ் இல்லாத போது he took two leaf, அவர் ரெட்டையில நின்றுட்டார். ஒன்ஸ் அவர் ரெட்டையில நின்ற போது it became a different experience for them. அது வேற மாதிரி ஆயிடுச்சு எலெக்ஷன். திமுக அதிமுக மாறிச்சு, பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். சார் பிஜேபி கன்ஃபார்மா 15% வாங்கும் சார் நீங்க, அதுல வந்து நோ டவுட் இன் that. அதை வந்து அவங்க வாங்க தான் போறாங்க அண்ட் அது நடக்க தான் போகுது, யாருக்குமே எந்த சந்தேகமே இதுல கிடையாது. ஆனால் ஜெயிக்க வேண்டிய இடத்த வந்து கோட்டை விட்டுட்டாங்களே அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே உண்டு
அதுதான் வருத்தம்.
ஆமா.
அடுத்து நம்ம இது போவோம். திங்க் கரூர். கரூர் வந்து எப்படி சார் பாக்குறீங்க?
சார். அதாவது ஒரே ஒரு தொகுதியில DMK காரங்க, ஏடிஎம்கே காரங்க, பிஜேபி காரங்க, கம்யூனிஸ்ட் காரங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க ஒருத்தங்களை தோக்கடிக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது ஜோதிமணியா இருக்கு. அவங்க கட்சி, பக்கத்து பக்கத்து கட்சி, மத்தவங்க எல்லா கட்சியும் சேர்ந்து தோக்கடிக்கணும் அப்படின்றத பாக்குறாங்க. கரூர்ல உங்களுக்கு வந்து வேடசந்தூர், அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை, இந்த 6 தொகுதியும் இருக்கு உங்களுக்கு கரூர்ல. இதுல வந்து மணப்பாறை, விராலிமலை இது வந்து ஏடிஎம்கே ஸ்ட்ரென்த்தா இருக்கு கரூர்ல. அதாவது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டா இருக்கு. இவர் நம்மளுடைய டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் வந்து இந்த ரெண்டு இதையும் வந்து ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணாரு. ஆனா விஜயபாஸ்கரும் என்னன்னா இந்த வாட்டி கரூரா திருச்சியான்னு இருக்கும்போது he gave more importance to Trichy, because அங்க வந்து வத்திப்பட்டி இருந்தது. வத்திப்பட்டி இருந்ததுனால இங்க நம்ம எஃபர்ட் போட்டா we can move forward அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க அப்படி அந்த சைடு மூவ் பண்ணாங்க மோஸ்டா. சார், கரூர்ல வந்து ஜோதிமணி வந்து கேம்ல இருக்காங்களா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா கரூர்ல ஜோதிமணி கேம்ல இருக்காங்க, எதிர்ப்புகள் மீறி கேம்ல இருக்காங்க. ஏன்னா வந்து எதிர்கட்சி வந்து ரெண்டா வந்து பிரியுது. பிஜேபியோட கேண்டிடேட் வந்து செந்தில்நாதன் வந்து பயங்கர வெயிட்டான கேண்டிடேட். சோ மூணுத்தையும் பார்க்கும்போது இது வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா ஒரு மொத்தமே வந்து கரூர்ல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு நிமிஷம் சார் டேட்டா பாத்துறேன். 78 புள்ளி
ஆனா போன வாட்டி எடுத்த மாதிரி எடுக்க முடியாது சார். அந்த 60% ஓட்ஸ் எடுக்க முடியாது. பட் ஜோதிமணிக்கெல்லாம் ஒரு எட்ஜ்.
அதெல்லாம் எடுக்க முடியல சார், ரொம்ப டஃபா போகும், ஈஸியாலாம் இருக்காது. நான் சொல்றது என்னன்னா ரொம்ப டஃபா போகும்.
ஓகே.
இன்ஃபேக்ட் யார் வேணா ஜெயிக்கலாம் நான் நினைக்கிறேன்.
இல்ல, நான் வந்து டிஎம் காங்கிரஸ்க்கு ஒரு எட்ஜ் கொடுக்குறேன், அதுல எனக்கு சந்தேகம் இல்லை. But okay.
அடுத்து நம்ம திருநெல்வேலி போகலாம். நயினார் நாகேந்திரன் அவர் வந்து முதல்ல ஜெயிக்கிற மாதிரி இருந்தது, அப்புறம் என்ன தெரியல, இப்போ ஒரு மாதிரி இதுவாக தான் இருக்கு இல்லையா?
இல்ல அவர் ஜெயிச்சிருவார் சார், திருநெல்வேலி அவர் ஜெயிச்சிருவாரு. ஏன்னா வந்து உங்களுக்கு ஹிந்து ஓட் கன்சல்டேஷன் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துல ஃபர்ஸ்ட். ரெண்டாவது விஷயம் வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கேண்டிடேட் போடுறது தப்பு. சி ஃபைட் வந்து DMK வர்சஸ் பிஜேபின்னு இருந்தா it is a different scenario கரூரை பொறுத்தவரையும். அங்க காங்கிரஸ் கேண்டிடேட் போட்டு மைனாரிட்டிஸ் போட்டு சார் இங்க தென்காசி, திருநெல்வேலி, அப்புறம் வந்து ராமநாதபுரம் இங்கெல்லாம் ஒரு ஹிந்து ஓட் கன்சல்டேஷன் வர ஆரம்பிச்சிருச்சு சார் நேச்சுரலா. ரீசன் என்னன்னா வந்து அவங்க என்ன ஸ்டேட் பண்றாங்க அப்படின்னா most of the business are handled by them, we are not getting ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்ற ஒரு விஷயத்த வந்து ஜாதி இல்லாம ஒரு அடிப்படையில சேர ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. So this looks is a fascinating thing. See if you say திருநெல்வேலியில அவர் தோக்குறாரு அப்படின்னா திருநெல்வேலியிலே தோத்தாங்கன்னா வேற எங்கேயுமே ஜெயிக்க முடியாது யாராலையும், அதுதான் உண்மை. திருநெல்வேலி மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸ் வந்து அமைஞ்சிருச்சு இந்த வாட்டி. அங்கேயே வந்து நயினார் நாகேந்திரன் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ பண்ணி கிட்டத்தட்ட 2.5 வருஷமா ஒர்க் பண்ணி இவர் தான் சென்ட்ரல் மினிஸ்டர் அப்படின்ற அளவுக்கு அங்க பேசியிருக்காங்க எல்லாருமே. இவர் வந்துருவாரு, சென்ட்ரல் மினிஸ்டர் வந்துருவாரு அப்படின்ட்டு. Plus Nainar as an MLA also has done a very good job. அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தண்ணி பண்றது, பல ப்ராப்ளம்ஸ் அவர் சால்வ் பண்ணி கொடுத்துருக்காரு, பைப்பிங் ஒர்க்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காரு. அகைன் வந்து இங்க வந்து அகைன் வந்து ஜல்ஜீவன் திட்டம் வருது, விவசாயிகள் திட்டம் வருது. இந்த தென்காசி திருநெல்வேலி மட்டும் சார் ரெண்டு டி தொகுதியும் வந்து ஒரு அளவுக்கு ஒரு அழகான ஒரு இதுல வந்துருச்சு சார். ஒரு ஃபார்மேஷன்ல வந்து அது நின்றுருக்கு. It's very big future prospect. அவர் ஜெயிக்கணும் அந்த இடத்துல, அதுதான் வந்து கரெக்டா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஒரு பாயிண்ட்ல. ரெண்டாவது விஷயத்துல வந்து ரெண்டாவது பாயிண்ட்ல வந்து அவர் தோக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை நான் நினைக்கிறேன். எந்த ரீசன்னாலும் தோப்பார் ஒருத்தர். ஒண்ணு, எப்போ தோப்பார் அப்படின்னா ஆன்டி தேவர் ஓட்டு போட்டாங்கன்னா தான் தோப்பார். தேவர்லாம் அவருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைச்சு வேற யாருக்கா ஓட்டு போட்டாதான் தோப்பாரு. நாடார் ஓட்டு வந்து மூணா பிரியுது. அந்த அந்த கேண்டிடேட்டுக்கும் போகும், ஏடிஎம்கே கேண்டிடேட்டுக்கும் போகும், நமக்கும் வரும். ஸோ அது வந்து நியூட்ரலைஸ் ஆயிடுது நாடார் ஓட்டர். இங்க தேவர் ஓட்டர் வந்து ஆன்டி தேவரா வந்து இவருக்கு எதிராக மாறினா, that is Nainar நாகேந்திரனுக்கு எதிராக மாறினா மட்டும்தான் நயினார் நாகேந்திரன் தோப்பார். அது நடக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிடிவியும் இருக்காங்க, ஓபிஎஸும் இருக்காரு, இவரும் வந்து அதே கம்யூனிட்டியை சேர்ந்தவர். ஒரு காம்பினேஷனா இருக்கும்போது நடக்க வாய்ப்பு இல்லை. பட் இதுக்கு மீறி அது நடந்தது அப்படின்னா வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதை பத்தி நீங்க பேசவும் வேண்டாம். நான்
நாகராஜ் சொன்னதான் சார் நானும் எடுத்துக்கிறேன். ஹிந்து ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆயிடுச்சு அப்படின்னா டெஃபினட்டா வின் பண்ணுவாரு. ஆனா தேர்ட் பொசிஷன் அப்படிலாம் போக மாட்டாரு. டெஃபினட்டா செகண்டாவது செக்யூர் பண்ணிடுவாருன்றது என்னோட.
அடுத்து கன்னியாகுமரியில தான்.
இல்ல சார், இதை நம்ம வின்
என்ன சார்?
பேசவே வேண்டாம். இது நம்ம செகண்டே பேச வேண்டாம் நான் நினைக்கிறேன். இது வின்னிங் போகும் தான் பர்சனலா.
Okay okay. ம்.
வந்து அது வழியும் ஒரு தோப்பான்னு சொன்னது ஒரு போல்ஸ்டர் இல்ல, இது இந்த தொகுதி வந்து it is going against சொன்னது ஒருத்தர். மிச்சம் 7 பேர் நிறைய இவங்கள்ட்ட பேசும்போது இல்ல இல்ல அவர் வந்துருவாருன்னு தான் அப்படின்றதான் சொல்றாங்க. சி ஜஸ்ட் வந்து
ரவீந்திர துரைசாமி சார் மட்டும் தான் சொல்றாரு. கரெக்ட்.
ஆமா இல்ல இல்ல அவர் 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 வந்து அவரோட இதுல சொல்றேன், நான் அவரை தவிர சொல்றேன், இன்னொருத்தர் வந்து தோப்பார் அப்படின்னா ரவீந்திர துரைசாமி தோப்பார் சொன்னது ரீசன் தான் நான் தான் சொன்னேன், ஆன்டி தேவர் விழுது அப்படின்னு, தேவர்லாம் இவருக்கு எதிராக ஓட்டு போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதை சொன்னார் அவரு.
ஓகே.
எப்படி ஒர்க் ஆகும் என்னன்னு தெரியல, வச்சு அவ்வளவுதான்
ஸோ அடுத்து நம்ம கன்னியாகுமரி போறோம். கன்னியாகுமரி வந்து ஆக்சுவலி தான் அவர் பொன்னார் நின்னா கூட வந்து இந்த கிறிஸ்டியன் ஓட்டை உடைச்சாதான் வந்து சான்ஸ், ரைட், பிஜேபி இல்லையா? எப்படி இருந்தாலும்.
சார். ரொம்ப சிம்பிள் சார்.
ஒரு
ஏடிஎம்கே 1 லட்சம் ஓட்டு வாங்கிச்சுன்னா பொன்னார் ஜெயிச்சிருவாரு சார். ஏடிஎம்கே ஓட்டு வாங்கினா பொன்னார் ஜெயிக்க மாட்டார் சார். அவ்வளவுதான் சார், முடிஞ்சு போச்சு. நம்மளோட பேஸ் அப்படியே வரும், DMK பேஸ் அப்படியே வந்துடும். பிளஸ் இந்த ஓவர் ஃப்ளோ ஓட்ஸ்ன்னு சொல்றாங்க, அந்த மும்முனை பிரிக்கும் போது 2014 பொன்னார் ஜெயிச்சார் அப்படின்னா காங்கிரஸ் தனியா நிக்குது, சிபிஐ சிபிஎம்மோ சிபிஐயோ தனியா நிக்கிறாங்க அந்த இடத்துல, ஏடிஎம்கே தனியா நிக்குது, DMK தனியா நிக்குது.
கரெக்ட்.
பிளஸ் ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்து அங்க வந்து ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆக மாட்டேங்குது அந்த ஊர்ல. அது ரொம்ப சேட் பார்ட்டா இருக்கு. இன்னொன்னு வந்து இந்த சிபிஐ காங்கிரஸ் DMK எல்லாம் ஒன்னா சேர்ந்தா ஒரு 10% ஓட்டு எக்ஸ்ட்ரா வருது அந்த ஊர்ல. ஸோ இதை காம்பன்சேட் பண்றதுக்கு வந்து ஏடிஎம்கே வந்து 1.5 லட்சம் ஓட்டை தாண்டி வாங்கணும் சார். குறிப்பாக ஃபிஷரி கம்யூனிட்டி மைனாரிட்டிஸ் வந்து அந்த இவருக்கு ஏடிஎம்கே கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுறாரு, அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவர் தான் அவரு. அவருக்கு ஓட்டு போடுறாங்க ஃபசிலான் நசீர்னு நினைக்கிற அவர் பேரு.
பசிலான்.
அவங்க ஓட்டு போடுறாங்களா ஃபசிலான், அவர் ஓட்டு போடுறாங்களா இல்லையா அப்படின்றத தான் சார் எலெக்ஷன்.
பசிலான்.
ரொம்ப சிம்பிள் சார், குழப்பிக்கே வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். ஏன்னா Naam Tamil is going to secure more than 15% அங்க 15% நாம் தமிழ். ஏன்னா நாம் தமிழ் வந்து அதிகமா ஒர்க் பண்ண ஒரு தொகுதியில வந்து தென் கன்னியாகுமரி தொகுதி.
ஓகே.
ஸோ இது எப்படி கொண்டு போக போறாங்க என்னன்றது தெரியல. பட் ஆனா ஒண்ணு sir, Kanyakumari as a constituency it is in a very danger situation. Youth எல்லாம் நாம் தமிழர் பக்கம் போயிட்டு இருக்காங்க. அது it is not good for the state as well as the country.
1 லட்சம் ஓட்டுனா எவ்வளவு பர்சன்டேஜ் வருது ஏடிஎம்கேக்கு?
சரி, 10% வரும்னு நினைக்கிறேன். மொத்தம் 15 லேக் ஓட்ஸ்.
இல்ல, எனக்கு தெரிஞ்சு டெபாசிட் கிடைக்காது சார் ஏடிஎம்கேக்கு. ஒரு தொகுதியில ஏடிஎம்கேக்கு டெபாசிட் ஷுவர் ஷார்ட்டா போகுது, அந்த கன்னியாகுமரி நான் சொல்லுவேன். 17% அவங்களால வாங்க முடியுமான்ற சந்தேகம் தான் சார்.
இல்ல, you're right, I am not saying wrong. அதான் சொல்றேன், அது நடந்தா otherwise they will not win.